Hi friends, good evening. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors, Trichy. Welcome to my channel JSD Properties and Realtors. Exactly where we located at now na பெரிய மூலிப்பட்டி. பெரிய மூலிப்பட்டினா உங்களுக்கு வந்து திருச்சி டு புதுக்கோட்டை NHல களமாவூரை தாண்டி உங்களுக்கு வந்து மூகாம்பிகை காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், அதுலேருந்து ரைட்டு எடுத்திங்கன்னா இங்கேருந்து ஒரு அரௌண்டு மூகாம்பிகை காலேஜ்லேருந்து ஒரு அரௌண்டு ஒரு அரௌண்டு 3 to 4 கிலோமீட்டர்ஸில் இந்த பெரிய மூலிப்பட்டி. இது வந்து பெரிய மூலிப்பட்டியில் ஒரு 4 ஏக்கர் ஒரே ஸ்ட்ரெச்சு. 7 ஏக்கர், 7, சாரி 4 இல்லை 7 ஏக்கர் ஒரே stretch. Road base near about 500 feet. அது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சவுக்கத்தோப்பு. இது வந்து ரோடு, மெயின் ரோடு. இது எல்லாமே ப்ராப்பர்ட்டி தான். கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் போட்டிருக்கிறது 7 ஏக்கர், டோட்டலாக 7 ஏக்கர் ஒரே ஸ்ட்ரெச்சு. பின்னாடி வந்து தென்னந்தோப்பு, பின்னாடி தென்னந்தோப்பு, அதுக்கு பின்னாடி வந்து மீன் குட்டை, ஃபிஷ் பாண்டு வச்சுருக்காங்க. கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் ஏரியா. இதெல்லாம் ரோடு. பெரிய மூலிப்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து இது ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய மூலிப்பட்டி டு இது விராலிமலை ரோடு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா இங்கே இலுப்பூர், ரைட்டில் வந்து விராலிமலை, ஆவூர் 4 ரோடு, இது ஆம்பூர்பட்டி 4 ரோடு. அப்படியே போனீங்கன்னா பக்கத்தில் ஓலையூர். இது ஒரே ஸ்ட்ரெச்சாக வந்து ஒரு 7 acre. There is no jumping, single stretch. என்ன பெரிய பியூட்டின அட்வான்டேஜ்னால் இங்கே வந்து நெல், சோளம், நடக்கடலை இதெல்லாம் பயிர். இப்போ கரண்டில் வந்து தரிசாக தான் இருக்குது. போர் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். போர் வந்து அரௌண்டு வந்து ஒரு 150 to 180 ஃபீட்டில் வந்து உங்களுக்கு கிரவுண்ட் வாட்ரு. இது ஒரு 7 ஏக்கர். இதுக்கு பக்கத்தில் தான் ஒரு 2 ஏக்கர் முன்னாடி பார்த்தோம். இது ஒரு 7 ஏக்கர். இது அந்த பாத்து பெரிய மூலிப்பட்டியில் பஸ் ஸ்டாப்லேருந்து வர்ற ரோடு இது. ஈவன் வந்து உங்களுக்கு டிராக்டர் வரலாம், லாரி வரலாம், டிரான்ஸ்போர்ட் குட்ஸுக்கு எது வேணாலும் வரலாம். இது வந்து suitable land for agriculture as well as இப்போ தரிசாக இருக்கிறதுனால நம்ம கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணிக்கலாம். Factory, outlet unit, manufacturing unit எது வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சிட்டிலேருந்து அரௌண்டு ஒரு 25 கிலோமீட்டர் ரேடியஸில் இந்த லேண்டு வந்து சிச்சுவேட்டட் ஆகிருக்கு.
நம்ம பார்க்க வந்து இந்த லேண்டு தான். இந்த போர் இது. அது பாருங்க, ஒரே இது ஃபென்சிங், கம்ப்ளீட் த்ரூ ஃபென்சிங்கு. பின்னாடி தென்னந்தோப்பு, அது ஃபிஷ் பாண்டு பக்கத்தில். ஒரே ஸ்ட்ரெச்சு, அதாவது ஜம்பிங் இல்லாமல், பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா ஜம்பிங் இல்லாமல் ஒரே ஸ்ட்ரெச்சு, சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் ஒரு 7 ஏக்கரு. அது ஒரு லோ பட்ஜெட்டில் திருச்சி சிட்டி ரேடியஸ்லேருந்து ஒரு 25 கிலோமீட்ரு சரௌண்டிங்கில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. நெல், கடலை, சோளம் போடலாம். இது வந்து கிராப் பார்த்திங்கன்னா பேடி, நெல், மேஸ், சோளம், கடலையும் போடலாம் உங்களுக்கு நடக்கல சாகுபடி. இப்போ வந்து கரண்ட்லி தரிசாக தான் இருக்குது. லேஅவுட் பர்பஸுக்கு நம்ம அட்லீஸ்ட் பண்ணிக்கலாம். ரோடு அகலம் வந்து ஒரு 30 அடிக்கு மேலே வருமா? கூட வரும் 30 அடி. இது வரைக்கும் ரோடு.
இல்லை, தார் ரோடு போட போகிறாங்க.
இது தார் ரோடு வந்து ப்ரொபோசலில் இருக்குது. இது வரைக்கும் கப்பி ரோடு தான். பட் வந்து இனி ஃபியூச்சரில் வந்து தார் ரோடு வந்து ப்ரொபோசலில் இருக்குது. ப்ரைஸு மற்ற டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். Okay friends, thanks for வாட்சிங். Stay tuned with us. Please advertise your property through our YouTube channel at free of cost. See all of you again in another video. Until then, goodbye. Thanks friends. First class area.